புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி கருணா. கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவர். இவர் மீது கொலை உட்பட மேலும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதனால் புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் கருணா அடைக்கப்பட்டிருந்தார். பல ஆண்டுகள் சிறையில் இருந்ததால் நன்னடத்தை மூலம் விடுதலை செய்ய கோரினார். ஆனால் அவரது கோரிக்கையை உள்துறை நிராகரித்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அடுத்த மாதம் தீர்ப்பு வர உள்ளது. இருபது ஆண்டுகள் சிறையில் உள்ள கருணா ஏற்கனவே முப்பத்தி மூன்று முறை பரோலில் வந்துள்ளார். கடந்த பதினொன்றாம் தேதி தனது மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை என தெரிவித்து மீண்டும் சிறையிலிருந்து மூன்று நாட்கள் பரோலில் வெளியே வந்தார். கடந்த பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அவரது பரோல் முடிவடைந்தது. ஆனால் அவர் காலாப்பட்டு சிறைக்கு திரும்பவில்லை. இதுபற்றி சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் முதலியார்பேட்டை போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதன் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் கருணா வீட்டுக்கு சென்று பார்த்தனர். அங்கு அவரது வீடு பூட்டப்பட்டிருந்தது. இதையடுத்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் கைதி மாயம் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தார். கருணா, அவரது மனைவி, இரண்டு மகள்கள், மருமகன்கள், மகன் மற்றும் மருமகள், தம்பி பாஸ்கர் என குடும்பத்தினர் யாருமே வீட்டில் இல்லை. இதையடுத்து எஸ்பி பக்தவச்சலம் தலைமையில் மூன்று தனிப்படை அமைத்து விசாரணை தீவிரமடைந்தது. அப்போது கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பே குடும்பத்துடன் கருணா தலைமறைவாக திட்டமிட்டுள்ளார். அதற்கு மூளையாக கருணாவின் மகனும் பாஜக இளைஞரணி பிரமுகருமான இருபத்தி ஏழு வயது விக்ரம் இருந்தது தெரிய வந்தது. தமது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி தந்தை கருணாவை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வர பல முயற்சி எடுத்தார். அது தோல்வியடைந்ததால் பரோலில் வெளியே வந்து மாயமாகும் திட்டத்தை செயல்படுத்தி இருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் கருதுகின்றனர். கடந்த அக்டோபரில் தனது முதலியார்பேட்டை வீட்டை விக்ரம் தனது நண்பர் சசிதரனுக்கு கொடுத்துள்ளார். அவர் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் வீட்டை அடமானம் வைத்து நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார். அதேபோல் விக்ரமுக்கு சில மாதங்கள் முன்பு திருமணம் நடந்துள்ளது. கட்சி நிர்வாகிகள் சுய உதவி குழுவினரிடம் திருமணத்துக்காக பணம் வாங்கியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. கருணா பரோலில் வந்த பிறகு மயிலம் கோயிலுக்கு சென்று மொட்டையடித்தார். திருப்பதி செல்வதாக கூறி கருணா குடும்பத்தினருடன் புறப்பட்டுள்ளார். அதன்பின் அவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. புதன்கிழமை மாலை முதல் அனைவரின் செல்போன்களும் அணைக்கப்பட்டுள்ளன. முதலியார்பேட்டை போலீசாரை திசை திருப்ப திருப்பதி கோவிலுக்கு செல்வதாக கூறி வேறு பகுதிக்கு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அது தொடர்பாக கருணா மற்றும் விக்ரமின் நண்பர்கள் பதினைந்து பேர் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் வருண் விக்ரமின் நண்பராவார். அவரையும் போலீசார் விசாரித்தனர். அவர் தமக்கு எதுவுமே தெரியாது என கைவிரித்து விட்டார். பரோலில் செல்லும் கைதியை போலீசார் கண்காணிக்க வேண்டும். ஆனால் முதலியார்பேட்டை போலீசார் அதற்கு தவறிவிட்டதாக கூறப்படுகிறது. அதனால் சிறையில் உள்ள மற்ற தண்டனை கைதிகளுக்கு பரோல் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரபல ரவுடியும் ஆயுள் தண்டனை கைதியுமான கருணா குடும்பத்துடன் தலைமறைவான விவகாரம் புதுச்சேரி காவல்துறையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.